ஷூட்டிங் பண்ணிட்டீங்களாப்பா என்னமோ கள்ளக்கடத்துக்கு நான் பாட்டு மாதிரி நிப்பாட்டுற யாருப்பா ஆபிசரு தம்பி உங்க பேர் என்ன ஆபிசர் உங்க பேர் என்னங்கய்யா இல்ல என் பேர் உலகத்துக்கு தெரியா நீ அப்படி கிராஸ் பண்ணி ஒண்ணு நிப்பாட்டுற கள்ளக்கடத்துல ஓடிட்டு இருக்கனா எங்கேயாவது ஓடி போறனா முதல்ல இந்த மாதிரி அநாகரீகமா நிப்பாட்டாதீங்க என்னப்பா உன் பேரு போட்டா குடி

ஏ நல்லா நோட் பண்ண அவன் பேரு நோட் பண்ண வண்டி நம்பர் நோட் பண்ண அவன் டூப்ளிகேட் ஆலான்னு பேரு